எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் இரண்டு, வகுப்பு நான்கு, நன்னெறி. பொருத்தமானதை இணைப்பேன். ஆ, கொட்டிவிட்டேனே!
பொறுமையாக வந்திருக்கலாமே. நீ கேட்டது இல்லை, இதை வாங்கிக் கொள்.
எனக்கு வேண்டாம்.
நீ கோபத்தில் தட்டிவிட்டதால் வீணாகிவிட்டது பார்.
குழந்தைகளா, இப்பொழுது ஒவ்வொரு நிகழ்வாக படிச்சு பார்த்தோம் இல்லையா? அதற்கு எதிரிலேயே பாருங்களேன், சில தொடர்கள் இருக்கு. இப்போ நீங்க எந்த நிகழ்வுக்கு எந்த தொடர் பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்து இணைச்சிடுறீங்களா? வாழ்த்துகள் செல்லங்களே.